தேவனுடைய மகத்துவமுள்ள நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படட்டும். 207வது வேத வினாவிடை பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் எலும்புகள். எலும்புகளை பற்றி அநேக சம்பவங்களை நம்ம படிக்கிறோம். அந்த வகையிலே நான் ஒரு பழமொழியை சொல்லுவேன். அந்த பழமொழி என்ன சம்பவம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். எல்லா கேள்விகளும் எலும்பு சம்பந்தமாக வரப்போகிறது. ஓகே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? முதலாவது கேள்வி. எண்ணி பார்த்தால் ஒன்று குறையும், கன்னி பார்த்தால் அதற்குள் மறையும். எண்ணி பார்த்தால் ஒன்று குறையும், கன்னி பார்த்தால் அதற்குள் மறையும். இது எலும்பு சார்ந்த ஒரு சம்பவம். வேதாகமத்தில் இந்த சம்பவம் எங்கே என்று கண்டுபிடிங்கள். நான் சொல்லுகிற கேள்விகள் ஒன்றும் இது வேற எங்கேயோ தேடி நான் எடுக்கலை, கூகுளில் எதுலையும் சர்ச் பண்ணல, அல்லது மற்றவங்களுடைய வீடியோவை நான் பார்த்துருக்கல. எல்லா கேள்விகளுமே நான் சொந்தமாக முயற்சி எடுத்து வேதத்திலிருந்து தான் எடுக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த கேள்வியெல்லாம் வேற எங்கேயும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. முதலாவது கேள்வி இதுதான். எண்ணி பார்த்தால் ஒன்று குறையும், கன்னி பார்த்தால் அதற்குள் மறையும். என்ன சம்பவம் இது? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. எண்ணி பார்த்தால் ஒன்று குறையும், கன்னி பார்த்தால் அதற்குள் மறையும். இது என்ன சம்பவம்? இதற்குள் யார் வருகிறார்கள்? அப்படியே யோசித்து பாருங்க. ஓகே, நான் விடை வேகமாக சொல்லிடுவேன். நீங்கள் பாஸ் பண்ணிட்டு அல்லது திரும்ப திரும்ப கேட்டுட்டு நீங்கள் பதிலை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? விடை என்பது ஆதாம் ஏவாள். எண்ணி பார்த்தால் ஒன்று குறையும். ஆதாம் ஆண்டவர் அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி ஒரு எலும்பு எடுத்தார், விலா எலும்பு எடுத்தார். சரிங்களா? எண்ணி பார்த்தால் ஒன்று குறையும். ஆதாம் ஒருவேளை எண்ணுவார் என்றால் ஒன்று குறையும் வச்சுக்கோங்களேன். கன்னி பார்த்தால் அதற்குள் மறையும். அதன் பிறகு அந்த எலும்பை வைத்து ஆண்டவர் ஒரு பெண்ணை உருவாக்குகிறார். ஏவாளை உருவாக்குனாங்க, அப்படிதானே? அப்போது அந்த எலும்பு அவளுக்குள் மறையும். சரிங்களா? எண்ணி பார்த்தால் ஒன்று குறையும், கன்னி பார்த்தால் அதற்குள் மறையும். இதுதான் முதலாவது கேள்வி. இதற்கான விடை ஆதாம் ஏவாள். சரி, ரெண்டாவது கேள்விக்கு போவோம். கத்தி வேண்டாம் வாள் வேண்டாம், புத்தி போதும் தேவ பகைஞரை வீழ்த்த. கத்தி வேண்டாம் வாள் வேண்டாம், புத்தி போதும் தேவ பகைஞரை வீழ்த்த. இதுக்குள்ள எலும்பு சார்ந்த ஒரு சம்பவம். இதில் எலும்புங்கிற வார்த்தை நான் பயன்படுத்தவில்லை. ஆனாலும் கூட நீங்கள் யோசித்து அது என்ன சம்பவமாக இருக்கும் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கத்தி வேண்டாம் வாள் வேண்டாம், புத்தி போதும் தேவ பகைஞரை வீழ்த்த.
சண்டை போடுறதுக்கு கத்தி வாள் தானே கொண்டு போவாங்க யுத்தத்துக்கெல்லாம். எதுவும் வேண்டாம். விடை என்பது சிம்சோன் சம்பவம். சிம்சோன் ஒரு கழுதையின் தாடை எலும்பை எடுத்து 1000 பேரை பெலிஸ்தரை கொன்று போட்டான். படிக்கிறோம் இல்லையா? ஒரு தாடை எலும்பு, கழுதையினுடைய தாடை எலும்பு. யோசித்து பாருங்களேன், நம்ம அவசரத்துக்கு ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நாய் கூட நம்ம துரத்துது அப்படின்னு சொன்னால் கீழே ஏதோ ஒன்று கிடக்குது, எடுத்து பயமுறுத்துவோம் நாயை. இந்த மனிதன் ஒரு தாடை எலும்பை வைத்து 1000 பேரை கொன்று போடுறான். இது தேவனுடைய பலமை தவிர வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? ரெண்டாவது கேள்விக்கான விடை சிம்சோனுடைய சம்பவம். மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? உத்தம மனிதன் மாம்சத்தில் சுவை காணேன், குற்றம் சுமத்தினோர் எலும்போ அறுசுவைதான். மறுபடியும் இந்த கேள்வியை நான் சொல்றேன், இந்த பழமொழி சொல்றேன். உத்தம மனிதன் மாம்சத்தில் சுவை காணேன், குற்றம் சுமத்தினோர் எலும்போ அறுசுவைதான். இது வேதாகமத்தில் எங்க இருக்குது? இது என்ன சம்பவம்? சரிங்களா? உத்தம மனிதன் மாம்சத்தில் சுவையை பார்க்கலையா, ஆனால் குற்றம் சுமத்தினோர் எலும்போ அறுசுவைதான். முக்கியமான சம்பவம் வேதாகமத்தில். விடை என்பது தானியேல். தானியேல் சிங்க கபிக்குள்ள தூக்கி போடுறாரு. சிங்கங்கள் அவருடைய மாம்சத்தை சாப்பிடலை. அதுதான் உத்தம மனிதன் மாம்சத்தில் சுவை காணேன். சிங்கம் சொல்லுது, இந்த உத்தம மனிதனுடைய மாம்சத்தில் சுவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. குற்றம் சுமத்தினோர் எலும்போ அறுசுவைதான். அந்த தானியேல் குற்றம் சுமத்தினவங்களை ராஜா சிங்க கபிக்குள்ள தூக்கி போடும் பொழுது அந்த சிங்கம் அவங்க கீழே விழுறதுக்கு முன்னே பிடிச்சி சாப்பிட்டு அவங்களுடைய எலும்புகளெல்லாம் நொறுக்கி போட்டது அப்படின்னு சொல்லி வேதத்தில் நம்ம படிக்கிறோம். தானியேல் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரம் 24வது வாக்கியத்தில் விடை இருக்கிறது. நான்காவது கேள்வி சொல்லுவோமா? அந்நிய தேசம் புகுந்த கெட்டிக்கார மனிதன் விடுதலை பயணத்தில் வந்தான் கோணான் அவன் எலும்போடு. நல்லா நிறுத்தி நிதானித்து நான் சொல்கிற பழமொழியை கேளுங்க. அந்நிய தேசம் புகுந்த கெட்டிக்கார மனிதன் விடுதலை பயணத்தில் வந்தான் கோணான் அவன் எலும்போடு. யாரு இந்த கெட்டிக்கார மனிதன்? யாரு இந்த கோணான்? இதை தான் கண்டுபிடிக்கணும், என்ன சம்பவம்னு சொல்லிட்டு. ஒரு மனிதன் கெட்டிக்கார மனிதன், அந்நிய தேசம் புகுந்தவன். இன்னொரு மனிதன் கோணான். கோணான்னா யாரு? மேய்ப்பன். சரிங்களா? இந்த கோணான் அவன் எலும்போடு வர்றான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி என்றால் இது யாரு?
எப்போவாவது இது சம்பந்தமாக வேதத்தில் படிச்சிருக்கீங்களா? மறுபடியும் வாசிக்கிறேன். அந்நிய தேசம் புகுந்த கெட்டிக்கார மனிதன் விடுதலை பயணத்தில் வந்தான் கோனான் அவன் எலும்போடு. இது யோசேப்பினுடைய எலும்பை பற்றியும், மோசே எகிப்திலிருந்து விடுதலையாகி வரும் பொழுது ஜனங்களை மீட்டு கொண்டு வரும் பொழுது யோசேப்புடைய எலும்பையும் கூட கொண்டு வந்ததையும் நம்ம படிக்கிறோம். விடை என்பது யாத்திராகமம் 13:19 நீங்கள் படிக்கலாம், யோசுவா 24:32. ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்வி செல்வோம். ஐந்தாவது கேள்வி, வேதத்தில் எலும்புகள். உயிர் போனவன் உயிரடைந்தான், உயிரில்லா எலும்பு உரச. உயிர் போனவன் உயிரடைந்தான், உயிரில்லா எலும்பை உரச. எங்க படிக்கிறோம்? உயிர் போனவன் உயிரடைந்தான், உயிரில்லா எலும்பு உரச. இது ரொம்ப பிரபலமான ஒரு சம்பவம் தான். ஓகே, ஒரு இறந்து போன மனிதனை சுமந்து கொண்டு வராங்க. அவனை அடக்கம் பண்ணுறதுக்கு போடும் பொழுது அடக்கம் பண்ணப்பட்ட எலிசாவினுடைய எலும்பு அவன் மேல் பட்டு அவன் உயிரடைந்தான் அப்படின்னு சொல்லி வேதத்தில் படிக்கிறோம். சரிங்களா? உயிர் போனவன் உயிரடைந்தான். யாரு? செத்து போனவன் உயிரடைகிறான். உயிரில்லா எலும்பு உரச, எலிசாவினுடைய இறந்து போன எலிசாவினுடைய எலும்பு உரச அவன் உயிரடைந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். 2 ராஜாக்கள் 13:21 விடை இருக்கிறது. 2 ராஜாக்கள் 13:21. ஓகே, இந்த நாளின் ஆறாவது கேள்வி செல்வோம். சீவி சிங்காரித்து அலங்கரித்த தலைக்குள்ளே களிமண் போல. சீவி சிங்காரித்து அலங்கரித்த தலைக்குள்ளே களிமண் போல. இது ஒரு வசனம், சரிங்களா? புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் எச்சரிப்பின் வசனத்தை சொல்கிறார். ஒரு குறிப்பிட்ட நபர்களை பார்த்து சொல்கிறார். அந்த வசனத்தோடு இதை நீங்கள் ஒப்பிடணும். சீவி சிங்காரித்து அலங்கரித்த தலைக்குள்ளே களிமண் போல. டைரெக்டாக நான் மீன் பண்ணுற மாதிரி சொல்லிட்டேன்னா நீங்கள் அப்படியே எடுத்து வாசிடுவீங்க வசனத்தை. ஆனால் கொஞ்சம் யோசிக்கணும் நீங்கள். அதுக்காக இப்படி சொல்கிறேன். சீவி சிங்காரித்து அலங்கரித்த தலைக்குள்ளே களிமண் போல அப்படின்னு என்ன? வெளியே அலங்கரித்து நல்லா இருக்குது, ஆனால் உள்ள களிமண் தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். விடை எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, மத்தேயு 23:27. சரிங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, மாயக்காரரே வேதபாரகரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வெள்ளையடிக்கப்பட்ட கலரையை போல இருக்கிறீங்க, உள்ளே பார்த்தா வெறும் எலும்பு தான் இருக்குது அப்படின்னு அந்த வசனத்தில் சொல்வதை நம்ம பார்க்குறோம். மத்தேயு 23:27 எடுத்து படியுங்கள், உங்களுக்கு சரியான ஒரு பொருத்தம் உங்களுக்கு தெரியும். ஏழாவது கேள்வி செல்வோம். தாவீது உரைத்தான், யோவான் எழுதினான், சேதமாகா எலும்பை பற்றி. தாவீது உரைத்தான்ங்க, யோவான் எழுதினான், சேதமாகா எலும்பை பற்றி.
இது என்ன விஷயத்தை எழுதுறாரு? தாவீது என்ன சொல்றாரு? யோவான் எதை எழுதுறாரு? கண்டுபிடிங்களே பார்க்கலாம். தாவீது உரைத்தான், யோவான் எழுதினான் சேதமாக எலும்பை பற்றி. ஆண்டவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை அப்படிங்கிறத சங்கீதக்காரனாகிய தாவீது தீர்க்கதரிசனம் உரைத்தார். அவனுடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை அப்படின்னு தீர்க்கதரிசனம் உரைத்தார். அதை யோவான் எழுதுறாரு, இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவருடைய மரணத்தில் எலும்பு முறிக்கப்படாததை யோவான் நினைச்சாரு, அதை எழுதுறார். யோவான் 19:36 அதை நம்ம படிக்கலாம். அந்த சம்பவத்தை அப்படி எழுதுறார். எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் சொன்னதை அவர் நினைவுபடுத்தி எழுதுறதை நம்ம பார்க்குறோம். ஓகே, எட்டாவது கேள்வி சொல்லுவோமா? விந்தையிலும் விந்தை உயிர் பைக்குள் உருவாக்கும் தந்தை, இதை அறியுமோ மனித சிந்தை? ஒரு வசனத்தை நீங்க கண்டுபிடிக்கணும், சரிங்களா? விந்தையிலும் விந்தை உயிர் பைக்குள் உருவாக்கும் தந்தை, இதை அறியுமோ மனித சிந்தை? விந்தையிலும் விந்தை அப்படின்னா ஆச்சரியம் அப்படின்னு வச்சுங்களேன். உயிர் பைக்குள் வைக்கும் தந்தை, ஒரு பைக்குள்ள உயிரை வச்சிருக்கிறார். யாருன்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இதை அறியுமோ மனித சிந்தை அப்படின்னு என்ன? மனித சிந்தைக்கும் அப்பாற்பட்ட விஷயம். இந்த வசனத்தை யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு வசனத்தை குறிப்பிடலாம், சரிங்களா? விந்தையிலும் விந்தை உயிர் பைக்குள் உருவாக்கும் தந்தை, இதை அறியுமோ மனித சிந்தை? ஓகே, விடை என்பது விந்தையிலும் விந்தை என்னன்னா, கர்ப்பவதியின் வயிற்றுக்குள் எலும்புகள் உருவாகும் விதம் எப்படின்னு தெரியாது மனுஷனுக்கு, சரிங்களா? பிரசங்கி 11:5 ரொம்ப அற்புதமான வசனங்க, ரொம்ப அற்புதமான வசனம். ஒரு கர்ப்பவதியின் வயிற்றுக்குள்ள பாருங்க எலும்பு மாம்சம் உருவாகுது எப்படிங்க அது? ஒரு சின்ன விந்து ஒரு மனிதனாக உருவமாக மாறுவது ஆச்சரியம் இல்லையா? இதெல்லாம் யார், எந்த மருத்துவரும் இதை அறிய முடியாது. பரமபிதா நம்முடைய தேவனுடைய அதிசயம். இதுதான் எட்டாவது கேள்வி. சங்கீதம் 139லேயே சில வசனங்களை இதோடு நம்ம மையப்படுத்தலாம், சரிங்களா? ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். துரோகம் இழைத்தாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், செத்தும் நண்பன் நண்பன் தான். இந்த பழமொழிக்குள்ள ஒரு எலும்பு சம்பந்தப்படுது. இது யாரை பற்றி சொல்லப்பட்டுள்ளது, எங்கே சொல்லப்பட்டுள்ளது, கண்டுபிடிங்களே பார்க்கலாம். துரோகம் இழைத்தாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், செத்தாலும் நண்பன் நண்பன் தான்.
எங்கே பார்க்குறோம் இதை பற்றி? நீங்கள் பைபிளை சர்ச் பண்ணி கண்டுபிடிங்க. ஏன்னா நான் பழமொழியை சொல்கிறதுனால டைரெக்டாக கேள்வி இல்லாதனால நீங்கள் வசனத்தை படித்து, எலும்பு சம்பந்தமான வசனங்கள் படித்து நீங்கள் என்ன செய்யலாம், கம்பேர் பண்ணி பார்க்கலாம். துரோகம் இழைத்தாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், செத்தும் நண்பன் நண்பன் தான். ஓகே, விடை என்பது 2 சாமுவேல் 21:14. பெலிஸ்தியர் சவுலை என்ன செய்கிறாங்க? கொன்று போடுறாங்க. சவுலுடைய எலும்பும் யோனத்தானுடைய எலும்பும் சிதறி கிடக்குது. அந்த எலும்பை எடுத்துட்டு வந்து தகப்பன் கல்லறையில் வைத்து அடக்கம் செய்தார் யாரு? தாவீது. சவுலுடைய யோனத்தானுடைய எலும்பை எடுத்து வந்து தகப்பனாகிய கீசுடைய கல்லறையில் வைத்து அடக்கம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். 10வது மற்றும் கடைசி கேள்வி. எலும்பென்ன மாம்சம் என்ன, எதை தொட்டாலும் எலும்பும் மாம்சமானவரே போனாலும் அவரே தஞ்சம். இது யார் சொல்லியிருப்பா? சரிங்களா? எலும்பென்ன மாம்சம் என்ன, எதை தொட்டாலும் எலும்பும் மாம்சமானவரே போனாலும் அவரே தஞ்சம். கண்டுபிடிங்க, கொஞ்சம் அப்படி யோசிங்க. எலும்பென்ன மாம்சம் என்ன, எதை தொட்டாலும், இப்படி ஏதாவது காட்சி எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்குதா? விடை என்பது யோபு. யோபை தொட, எலும்பை மாம்சத்தோட ஆண்டவர்கிட்ட உத்தரவு கேட்டதை நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் சொல்லிட்டார், ஜீவனை மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால தான் எலும்பென்ன மாம்சம் என்ன, எதை தொட்டாலும் எலும்பும் மாம்சமானவரே போனாலும் அப்படின்னா யாரு? எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமானவருடைய மனைவி பிரிஞ்சு போனாங்க. அப்படி போனாலும் அவரே தஞ்சம் அப்படின்னு உறுதியாக நின்ற மனிதர் இந்த யோபு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகே, உங்களுக்கு சில காரியங்கள் புரியாமல் இருந்ததுன்னா மறுபடியும் நீங்கள் எடுத்து பாருங்கள். சில கேள்விகளுக்கு மாத்திரம் வசன இருப்பிடம் கொடுத்துட்றேன், ஏன்னா சில காரியங்கள் நமக்கு தெரிஞ்சது. அதனால் திரும்ப ஒருக்கா இந்த வேத வினாவிடையை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் அநேக காரியங்கள் புரியும். இந்த நிகழ்ச்சியில் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.